இந்த வாட்டி யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் எடப்பாடி ஜெயிச்சிருவாரு.
மோடி வந்தாலும் மாத்திரை சாப்பிட்டுத்தாகணும், எடப்பாடி வந்தாலும் மாத்திரை சாப்பிட்டுத்தாகணும்.
coimbatore ல எல்லாருமே செல்வாக்கா இருக்கிறாங்க, எல்லாம் காசு வலிச்சு வீசுறாங்க. யாருன்னு கணிச்சு சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்கு.
I think Coimbatore Annamalai should win.
நார்த்தில் தான் யார் ஜெயிப்பான்னு தெரியல. வணக்கங்க. உங்களுக்கு யார் நல்லது செய்வாங்களோ அவங்களுக்கு பார்த்து ஓட்டு போடுங்க. அந்த தேர்தல் பத்திரமும் எங்களுக்கு கிராம சைடுலேருந்து வர தேர்தல் பத்திரம்னா என்னன்னு தெரியல, அதை கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க.
இந்த வாட்டி யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க?
அது நாங்கள் இருக்க இங்கே தமிழ்நாட்டில் எடப்பாடி ஜெயிச்சிருவாரு. நார்த்தில் தான் யார் ஜெயிப்பான்னு தெரியல. அந்த தேர்தல் பத்திரம்ங்கிறது என்ன? சாதாரணமாக இது கொடுத்தா இது ஜிஎஸ்டி போடுறாங்க. ஆனால் தேர்தல் பத்திரம் வந்து நாம் யாரு கொடுக்குறோமோ அவங்களும் சீக்கிரட்டாக வச்சுக்கிறாங்க, யார் வாங்குறாங்களோ அவங்களும் சீக்கிரட்டாக வச்சுக்கிறாங்க.
யார் ஜெயிப்பா?
நான் கிட்னி பேஷண்ட், எந்த பேஷண்ட் வாழ்க்கையை மாத்திரையில் ஓடுது 20 வருஷம்.
தமிழ்நாட்டுல இப்ப வந்து மோடியோட ஆட்சி வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க, உண்மையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மோடி வந்தாலும் மாத்திரை சாப்பிட்டுத்தாகணும், எடப்பாடி வந்தாலும் மாத்திரை சாப்பிட்டுத்தாகணும். நம்ம உசுருக்கு போராடிட்டு இருக்கிறோம்.
அப்புறம் உயிர்காக்கும் மருந்துக்கெல்லாம் ஜிஎஸ்டி போட்டால் எப்படிங்க சொல்லுங்க பார்க்கலாம். அது யோசனை பண்ணுங்க நீங்கள்.
கரெக்ட்.
ஐசியில் இருந்தால் முதல்ல இங்கே கோவை மெடிக்கல் தான் வந்திருக்கு, 60,000 ஐசி போடுறாங்க, அது ஜிஎஸ்டியும் போடுறாங்க. என்ன பண்ணுறது? ஏதோ கொஞ்சம் ஏதோ பிரீமியம் கட்டி மெடிக்கல் கிளைம் பண்ணலாம்னு பார்த்தா அதுலேயுமே ஹெச்ஏதிஹெச் என்ன பண்ணுறது?
மாநில கவர்மெண்ட் ஜிஎஸ்டி கொடுக்க மாட்டேங்குது.
மாத்திரைக்கு போடுறாங்க.
நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க, யார் ஜெயிப்பா?
இல்ல, மாநில கவர்மெண்ட் ஜிஎஸ்டி திருப்பி தரமாட்டேங்கிறாங்க நாங்க கொடுக்கறத விட இப்படின்னு. சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க.
நீங்களாம் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க ஜிஎஸ்டி பத்தி. கிடையாது.
தேர்தல் பத்திரத்தை பத்தி எதுவும் பேசுறது இல்லை.
முதல்ல இருந்த டாக்ஸ் மொத்தமா போட்டு பணம் வாங்கிட்டு இருந்தாங்க.
யார் வாங்குறாங்க, யார் கொடுக்கறாங்க?
இப்ப பிரிச்சு வாங்குறாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும்.
யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க? coimbatore ல யார் ஜெயிப்பா? இப்ப ரெண்டு பேர் வந்து ரொம்ப யங்ஸ்டர்ஸா இருக்காங்க, ஒருத்தர் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆளு. இப்படி ஒரு பயங்கரமான போட்டி வந்து coimbatore ல தான் இந்த வாட்டி பார்க்க போறோம்.
காசு இருக்கிறது.
coimbatore மக்கள் தான் வந்து டிசைட் பண்ணணும்.
coimbatore ல எல்லாருமே செல்வாக்கா இருக்கிறாங்க, எல்லாம் காசு வலிச்சு வீசுறாங்க. யாருன்னு கணிச்சு சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்கு சூழ்நிலை.
coimbatore வந்து ஒரு கொங்கு நாடு வந்து ஒரு அதிமுகவோட கோட்டைன்னு சொல்றாங்க, அது உண்மை?
அது சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த தடவை மாற்றம் வருங்கிறாங்க, பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
So what do you think, sir?
See, I think Coimbatore Annamalai should win.
I
Annamalai should win. Annamalai will win. There is a more possibilities there. He is the man. I think he is absolutely he will get most of the votes. He only.
you go for Annamalai.
So, but through in the, regarding in Tamilnadu, BJP will get sizable votes, around 25% votes they will get.